ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வேத புருஷனாகிய பகவான் ஸ்ரீராமரை பற்றி நாம் இந்த பதிவில் பேசப் போகிறோம். ராமாபிரான் தன்னுடைய வாழ்க்கையில எத்தகையான அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். பகவான் பிறக்கச்ச ஐந்து கிரகங்கள் மகா உச்ச நிலையில இருக்கிறது. எந்த ஒரு கடவுளுக்கு இல்லாத ஒரு அற்புதமான சிறப்பு பகவான் ஸ்ரீராமாபிரான் ஜாதகத்தில் இருக்கு. அதனாலதான் யுகந்தோறும் பல யுகங்களாயிடும், சதுர்யுகங்களாயும் நான்கு யுகங்களை தாண்டியும் பகவான் ராமருடைய பேரு, அவருடைய புகழ் உச்சை தொட்டு கொண்டே இருக்கிறது. காரணம் என்றால் பகவான் ராமாபிரான் பிறக்கும் போது கடக லக்னத்துல குரு பகவான் உச்சத்தில் இருக்கும்போது பிறந்தார். சனி பகவான் நாலாம் வீட்டுல உச்சமடைந்தார். ஏழாம் பாவத்துல செவ்வாய் உச்சமடைந்தார். பத்தாம் வீட்டுல சூரியன் உச்சமடைந்தார். இத்தகையான ஒரு வலிமை பெற்ற கிரகங்கள் ஜெனரலா ஜோதிட சாஸ்திரத்துல நம்ம ரெண்டு கிரகங்களை உச்சம் பெற்றாலே ஒரு யோக ஜாதகம்னு சொல்லுவோம். ஒரு மூணு கிரகங்களை உச்சம் பெற்றால் ஒரு அரசனை போல வாழுவோம்னு சொல்லுவோம். ஐந்து கிரகங்கள் உச்சம் பெற்ற போது பரமாத்மாக்குண்டாகிய ஒரு அற்புதமான நிலை என்பது மட்டும்தான் ஜாதகத்துல வரும். அப்போ பகவான் ராமாபிரான் திரேதாயுகத்துல பிறந்திருந்தும் கலியுகத்துல இன்று வரை அவருடைய நாமத்தை உலகம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்றால் அதுக்கு என்ன காரணம்? அப்போ பகவானோட இன்ஸ்பைரேஷன்ல பல யுகங்களாயும் அவருடைய பேரு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான சக்தி வந்து பகவான் ராமாபிரான் நாமத்தில் இருக்கு. யுகங்களை தோறும் அவருடைய தாரக மந்திரத்தை நாம் ஜபித்து கொண்டு மகத்தான சக்தி பெறுகிறோம். அந்த ஒரு தாரக மந்திரம் எந்த ஒரு இறைவனுக்கு இல்லாத ஒரு அற்புதமான வாய்ப்பு பகவான் ராமாபிரானுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு. பகவான் ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா போன்ற எத்தனை விஷ்ணு அவதாரங்களை தசாவதாரங்களை எடுத்தாலும் கூட ராமாபிரானுக்கு இருக்கின்ற ஒரு அற்புதமான அவதாரத்தினுடைய முக்கியத்துவம் என்பது மற்ற எந்த அவதாரத்துக்கும் கிடையாது. A great divine incarnation because of Rama is great Purana Purusha. அந்த ஒரு திவ்ய நாமத்துல அமிர்தம் என்பது இருக்கிறது. அந்த அமிர்தம் என்பதுதான் மனித குலத்தை முன்னோக்கி கொண்டு போகின்றது. அது காரணமாக பகவான் ராமாபிரானை யுகங்கந்தோறும் இத்தனை வருஷங்களாயிரும் அவருடைய ஸ்பிரிட் வந்து தொடர்ந்து மனிதர்களை ஆட்கொள்கிறது. அத்தகையான ஆற்றல் வந்து அவருடைய ஐந்து கிரகங்கள் உச்சி நிலையில இருக்கின்றது. குரு பகவான் உச்சமடையும் போது தர்ம நெறி, சனி பகவான் உச்சமடையும் போது நீதி நெறி, செவ்வாய் பகவான் உச்சமடையும் போது பராக்கிரமசாலியாக அவர் வந்து விசேஷமாக இருக்கார். சனி பகவான் மற்ற சூரியன் என்றென்றும் அரசு அற்புதமாக கொண்டு போறதுக்கு உண்டாகின ஆற்றல் அவரை கொடுத்திருக்கிறது. சனி பகவான் சூரியனை பார்க்கறதுனால அவருக்கு வந்து எத்தகையான வேதனைகள் அனுபவிச்சிருக்கிறது. காரணம், குரு பகவான் புனர்பூசம் என்கின்ற நட்சத்திரத்துல பிறந்தார். புனர்பூசம் என்பது மூணு பாதங்கள் வந்து மிதுனத்துல இருக்கு, ஒரு பாதம் என்பது கடகத்தில் இருக்கு. அப்போ கடக ராசியில கர்க்காட்டக லக்னத்துல கடக ராசியில அவர் வந்து பகவான் ஜனிச்சிருக்கார். ஜனிக்கும் போது சந்திர பகவான் வந்து ராசியில அமர்ந்திருக்கிறார், குரு பகவான் வந்து உச்சத்தில் இருக்கிறார். அதனாலதான் பகவானுக்கு வந்து நீலமேக சியாமன் அப்படின்னு ஒரு பேருண்டு. காரணம், சந்திர பகவான் வந்து சித்திரை மாதத்துல வால்மீகி ராமாயணத்தை பொறுத்து பகவான் பிறக்கும்போது ஐந்து கிரகங்கள் உச்சமடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம பகவான் வந்து நீலமேக சியாமம் அப்படின்ற ஒரு வச்சஸோட பிறந்திருக்கார். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நமக்கு வந்து கர்க்காட்டக லக்னத்துக்கு அதிபதியாகிய சந்திரன் குரு பகவான் ஒரு சொர்ணமயமான குரு பகவானுடைய ஒரு பூர்ண தேஜஸோட ராமர் பிறந்திருக்கார். அதனால அவருடைய தேஜஸ் என்பது அபூர்வமாக இருந்திருக்கு. நாலாம் பாதத்துல பிறந்ததுனால வெறும் நாலே வருஷம் வந்து குருதசை ஓடிடுது. குருதசை ஓட குருதசை இருந்ததுனால மற்ற குருதசைக்கு அப்புறம் வரக்கூடிய சனி மகாதசையில சனி பகவான் நாலாம் வீட்டுல சுகஸ்தானத்துல உச்ச நிலை அடைந்து வக்கரமடைஞ்சிருக்கார். அதனாலதான் பகவான் வந்து காட்டுக்கு சென்று கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சூரிய பகவான் நாலாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் பார்வையில் இருந்ததுனால பகவான் பிறந்தது என்பதே தர்மத்துக்காக. அதனாலதான் நீங்க எந்த ஒரு மக்கள் ஆட்சி பண்ணும்போதே பகவான் ராமாபிரான் நம்ம ஞாபகம் வைத்துக் கொள்வது எதுக்கு, ராமராஜ்யம் என்று சொல்லக்கூடியது. அதாவது எல்லா மக்களும் வந்து சுகசந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மகத்தான ஒரு ஆட்சி பாலனும் அவர் தந்தார். அதனாலதான் எந்த ஒரு நாட்டிலும் மக்கள் சந்தோஷமா இருக்கும்போது அவர் ராமராஜ்யத்தை போல இருக்கிறார், ராமராஜ்யத்தில் இருக்கின்ற மக்களை போல சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்னு சொல்றதுக்கு அதுதான் உதாரணம். அத்தகையான ஒரு அற்புதமான ஒரு கிரக நிலைகள் வந்து பகவான் ராமாபிரான் ஜாதகத்தில் உண்டு. அப்போ சனி பகவான் ஏழாம் வீடு செவ்வாய், ஏழாம் வீட்டுல செவ்வாய் வர்றதுனால என்ன, ஏழாம் வீடு களத்திரபாவம். களத்திரபாவம்னு செவ்வாய் ஏழாம் வீட்டுல உச்சத்துல இருக்கு. அப்போ மனைவிக்காக அவர் போர் நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. நாலாம் வீட்டுல சனி பகவான் உச்சம் அடைந்ததுனால அந்த சனி பகவான் வந்து சுகஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால பாதகஸ்தானம் நாலாம் வீடு வந்து மாத்திருபாவம், மாத்திருபாவகத்துல சனி பகவான் வந்ததுனால அவருடைய தாயாருக்காக, அதாவது தாயார் இன் the sense ராமருக்கு கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே அப்படின்னு சொல்றா. கௌசல்ய மகன் பகவான் ராமாபிரான். அவ அவ ராம பகவானுடைய ஸ்டெப் மதராகிய கைகேயி பெற்ற வரங்களுக்காக நாலாம் வீட்டிலும் மாத்திருபாவத்திலும் சனி பகவான் வந்ததுனால பகவான் வந்து அந்த தாயார் வேண்டுதலுக்காக அவளை பெற்ற வரங்களுக்காக பகவான் தச அதாவது ராமாபிராம் தசரனுக்கு கொடுத்த தசரதனுக்கு கொடுத்த தந்தையார் தசரத்துக்கு கொடுத்த வாக்குக்காக காட்டுக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. காரணம், கடக லக்னத்துக்கு ரெண்டாம் வீடு தனஸ்தானம். தனாதிபதியாகிய சூரிய பகவான் பத்தாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கிறார். தசரத மாமன்னருக்கு தன்னுடைய வாக்குக்காக தனாதிபதியாகிய வாக்ஸ்தானாதிபதியாகிய சூரிய பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறதுனால தந்தை சொல்லுக்காக கானகத்துக்கு சென்ற ஒரே ஒரு மகன் என்று சொன்னால் சக்கரவர்த்தி தலைமகனாகிய பகவான் ராமன் அல்லவா? அத்தகையான சிறப்புடையது ராமருடைய ஜாதகம். அதாவது பித்ருவாக்கிய பாலனம் சொல்லக்கூடிய தந்தையார் சொல்லுக்காக அனைத்தும் துறந்தக்கூடிய ஒரு ஆற்றல் என்பதை பகவான் ராமாபிரான் பெற்றார். அது ஒரு பொருள். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் பகவான் ஏழுல வர்றதுனால ஆறாம் வீட்டுல ராகு இருந்தா, ராகு பகவான், ராகுன்னா அசுரன் இல்லையா? ஸோ அந்த அசுர பகவான் ஆறு வந்து தலை கொண்ட டிராகன் ஹெட்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த பத்து தலை கொண்ட தசகண்டனுக்காக பகவான் ராமாபிரான் போரிட்டான். காரணம் ஏழு செவ்வாய் பகவானுக்கு இருக்கிறது அபூர்வமான குணங்கள்ல வீரம் என்பது ஒன்று. ஞானம், தேஜஸ், வீரம், ஐஸ்வர்யம் அனைத்தும் உண்டல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது அந்த வீரத்துக்காக மனைவிக்காக காட்டுக்கு சென்று அவரை வந்து போரிட்டு ராவணனை வதம் செய்து அதுக்கப்புறம் ராமாபிரான் வந்து நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறார். இருந்தாலும் ராமனுடைய அவதாரத்துல என்ன ஒரு முக்கியத்துவம் என்று சொன்னால், a great divine incarnation, because அவருடைய காருண்யம், அவருடைய கம்பேசனேஷன், அவருடைய ஹியூமனிட்டிக்கு அவர் பண்ணக்கூடிய ஒரு ஆற்றல், மந்திர மாத்திரத்திலேயே, அதாவது சப்த மாத்திரத்திலேயே மனிதனுக்கு வந்து வரங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்து பகவான் ராமாபிராமனுக்கு உண்டு. அதனாலதான் ராம ராம என்று சொன்ன ஒரு பரம கிராதகனாகிய வால்மீகியை வந்து ஒரு மகாகவியாக, the great Sage Valmiki ஆக மாற்றிய ஒரு அற்புதமான மந்திரம் தாரக மந்திரம். ஆக ராம மந்திரம் என்பது, ராமசப்தம் என்பது மகத்தான சக்தி கொண்டது. அந்த ஒரு சக்திக்காக யுகங்கள் தோறும் அந்த ஒரு மந்திரத்துக்கு அபூர்வமான ஒரு சக்தி பெற்றது காரணத்தினால் எத்தகையான பவசாகரங்களை தாண்டக்கூடிய ஒரு ஆற்றல் தாரக மந்திரத்துக்கு உண்டு.
பகவான் மற்ற அவதாரங்களும் நம்ம பார்க்கும்போது எந்த ஒரு தெய்வத்துக்கு இல்லாத ஒரு சிறப்பு அந்த தாரக மந்திரத்தினால் ராம பகவானுக்கு வந்திருக்கு. ஆக பத்தாம் வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி, புத பகவான் ஆட்சி, என்றென்றும் தவறும் தர்மம் தவறாத ஒரு அற்புதமான ஆட்சியை பகவான் ராமாபிரான் தந்தார். அதனாலதான் ராமராஜ்யம் என்ற பெயர் பெற்றார். ஆக பகவானுடைய நம்ம ஜாதக அமைப்பில் இருக்கின்ற விசேஷங்கள் என்னவென்று சொன்னால், ஐந்து கிரகங்கள் உச்சநிலை, ஒரு கிரகம் ஸ்வக்ஷேத்திரம். ஆக இருக்கிற ஏழு நிஜ கிரகங்கள்ல ஆறு கிரகங்கள் தங்களுடைய உச்ச நிலைகள் கொண்டது. அதனாலதான் பகவான் வந்து என்றென்றும் பரமாத்மாவாக நான்கு யுகங்களில் ஒரு அவதார புருஷனாக திகழக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து பகவான் ராமாபிரானுக்கு வந்திருக்குது. அத்தகையான ராமாபிரானுடைய புனித ஜாதகத்தை நாம வீட்டில் வைத்து கொண்டால் பல அதிசயங்கள் நடக்கும். காரணம் என்றால் குரு பகவான் தனகாரகன், ஆக பணம் வரும், சுபங்களை நடக்கும், வீரம் வரும், கல்யாண காட்சிகள் நடக்கும், எல்லா வகையான சுபமங்கள காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான திவ்ய நாமம் என்பது பகவான் ராம நாமம் என்பது. அத்தகையாக பகவான் ஜாதகத்தை நம்ம பூஜை ரூமில் வைத்துக்கொண்டு நம்ம வணங்கினால், பூஜை செய்தால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்கள் எல்லா நஷ்டங்களும் முற்றிலும் நீங்கி சந்தோஷமாக ஆனந்தமாக இருப்பீர்கள். அயோத்தியில் மீண்டும் ராமருடைய அந்த திவ்ய மந்திரம் எழுப்புறதுக்கு இத்தகையான பக்தஜன கோடிகள் இதயத்தில் அவர் வசிக்கிறதுக்கு உண்டாகின ஒரு ஆற்றல் அந்த தாரக மந்திரம். ஆக ராமரை தொடர்ந்து நாம் அந்த ராம திவ்ய நாமத்தை சொல்லிக்கொண்டு பகவான் ஆஞ்சநேயர் எப்படி ஒரு சிரஞ்சீவியாக இந்த பூவுலகத்தில் திகழ்ந்தாரோ அது போலவே ஒவ்வொருத்தர் சிரஞ்சீவி தன்மை பெறதுக்கு உண்டாகின ஆற்றல் மிக்க அந்த ராம புனித மந்திரத்தை நாம் தினந்தோறும் சொல்லுவோம், மகத்தான சக்தி பெறுவோம். சர்வே ஜனா சுகினோ பவ, சுகி பவ.